அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே உள்ள செல்லூர் கிராமத்தில் தேசிய தலைவர் தியாகி நல்லாதிக்க நாயகர் வே இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு சிலை வைப்பதற்காக திமுக அரசு சார்பாக தேர்தல் வாக்குறுதியில் வந்து திரு ராஜகண்ணப்பன் அமைச்சர் அவர்கள் வந்து வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. அந்த அடிப்படையில் வந்து தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுடைய சொந்த கிராமமான செல்லூர் கிராமத்தில் அந்த இடத்தை கொடுத்து, அந்த இடத்தை வடிவமைத்து, அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து, அந்த இடத்தில் ஐயா தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய சிலை வைப்பதற்கான ஒரு சூழல் நடைபெற்றது. இந்த சூழலில் வந்து பூமி பூஜையும் வந்து போடப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் அரசு சார்பாகவும் திமுக அரசுகள் சார்பாகவும் பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டு கழகத்தினுடைய நிர்வாகிகளும் அதனுடைய தலைவரும் திரு பரம்பை பாலா அவர்களும் அதில் கலந்து கொண்டு செல்லூர் கிராமத்து மக்கள் அனைவரும், பெரியோர்கள் அனைவரும், கிராமத்து தலைவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த பூமி பூஜை விழாவை வந்து வெகு சிறப்பாக அங்கு நிகழ்த்தி உள்ளனர். இந்த முழு உருவ சிலை நிறுவப்பட்டு கூடிய விரைவில் அந்த சிலையும் திறப்பதற்கான ஒரு சூழலை வந்து விரைவாக அதை நிறைவேற்றப்படும். அந்த சிலையவும் அரசு சார்பாக திறந்து வைக்கப்படும் என்பதை வந்து அங்கு நடைபெற்றுள்ளது. அந்த நிகழ்ச்சி காணொலியும் தான் இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள் ஒரு சமூகத்திற்கு மட்டும் பாடுபட்ட தலைவர் கிடையாது. அனைத்து மக்களுக்கும் பாடுபட்டு சுதந்திரத்திற்கும் பாடுபட்ட ஒரு தியாகி, சமூக நிகர் நிகர் காவலர் போற்றக்கூடிய ஐயா இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு அவருடைய சொந்த கிராமமான செல்லூர் கிராமத்தில் முழு சிலை நிறுவுவதற்கான அந்த பூமி பூஜை நிகழ்வு இன்றைய தினம் நடைபெற்றுள்ளது. ஐராவதம் மீடியா சார்பாக சண்முகமல்லர்.